பீஸோட இங்கே பாருங்க. Happy birthday to you. Happy birthday to you. அருமையான கிரேவி. நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு பேருக்கு சிறப்பான முறையில் கிரேவிங்க. கிரேவின்னு பார்த்தீங்கன்னா chicken gravy ஒரிஜினல். நம்ம நாமக்கல்லேருந்து கோழி வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த கோழியை வச்சு தான் இன்றைக்கி சிறப்பாக செய்ய போகிறோம். கிரேவி தாங்க அருமையாக செய்ய. கறி எத்தனை கிலோ பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சான் சொல்லுவார் பாருங்க.
பதினஞ்சு கிலோ கறி.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மச்சான் கிண்டிக்கிட்டே இருக்காரு.
கொட்டுறா
நான் வெங்காயத்தை தள்ளிக்கிட்டே இருக்கேன். கிண்டுங்க மச்சான்.
காலா.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கணும். நாட்டு பச்சை மிளகாங்க. பார்த்தீங்கன்னா அடுப்பு அருமையாக எரிஞ்சிட்டு இருக்கு. கல கல கலன்னு எரியுதுங்க. வெங்காயம் வதங்கிட்டு நம்ம சின்ன வெங்காயம் அரை விடுறோம்.
அடுப்பையும் எடு, அடுப்பையும் எடு.
சின்ன வெங்காயத்தை உரிச்சு அரைச்சி வச்சுருக்கோம், அதை விட்டுட்டோம். நல்லா வதங்கணும். அதுவும் அருமையாக வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டே இருக்குது. சூப்பராக இருக்குது. தக்காளியை நைஸாக வெட்டி வச்சுருக்கோம். கிரேவிக்கு மட்டும் தள்ளிக்கிறோம், ஏன்னா பிரியாணி வேறு இருக்குது.
தக்காளி ரெடி ஆகிடுச்சுங்க. தக்காளியை வதக்கி இப்போ உடனே பிரி இது பண்ணி பிரியாணி போட போகிறோங்க.
கருவேப்பிலை
பச்சை கருவேப்பிள்ளைங்க, பியூர் பச்சை கருவேப்பிள்ளைங்க.
ஸ்பெஷல் மசாலா வாசனைக்காக நம்ம கொடுக்க போகிறோம்.
வாடகை
இது பார்த்திங்கன்னா இந்த பாய் வீட்டு பிரியாணிலாம் போடுவாங்க. இந்த மசாலா தான் நம்ம வறுத்து அரைச்சி இடித்து வச்சுருக்கோம். அதை கொஞ்சமாக போட்டுக்கிறோம்.
அது பொடியாக கொஞ்சம் தூவிடுவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளியாக நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம். இப்போ பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். இது பார்த்தீங்கன்னா பாஞ்சு கிலோ, அதனால் ஒரு ஆறு கரண்டி போட்டுக்கிறோம். காற்று பார்த்தீங்கன்னா ஓவராக இருக்குது.
அதனால் தீ ஒரு சைடாக போடுங்க.
மச்சான் கிண்டுங்க மச்சான். இப்போ ஒரு பக்கமாக அடிக்குது காற்று.
காற்று இந்த பக்கம் தான் தீயை போடணும்.
அடுத்தது இஞ்சி பேஸ்ட்டு போட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு ஆறு கரண்டி போட்டிருக்கோம். இது ஒரு எட்டு கரண்டி போட்டுக்கிறோம்.
இஞ்சி நிறையா சேர்த்தாதாங்க செரிமானம் ஆகும். நல்லா கிண்டுறீங்க மச்சான்.
இப்படிதான் மச்சான் கிண்டணும்.
பார்த்தீங்கன்னா அருமையாக வதங்கிட்டு இருக்கு. கல்லுப்பு சேர்க்குறோம். கிரேவி சுவைக்காக உருளைக்கிழங்கு சேர்க்குறோம். இது கொடைக்கானல் உருளைக்கிழங்குங்க, அருமையாக இருக்கும்.
ஆவி பறக்க பறக்க எடுக்கிறாங்க.
இதை பார்த்தீங்கன்னா தேங்காய், முந்திரி, கசகசா அரவைங்க, அதை விட போகிறோம். பார்த்தீங்கன்னா கிரேவி அருமையாக ரெடி ஆகிட்டு இருக்கு. கொஞ்சமாக வெள்ளை மிளகு போடுறோம். ஏன்னா மசாலாலாம் அருமையாக வதங்கிட்டு இருக்கு. நம்ம மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், காரப்பொடி தாங்க சேர்த்துருக்கோம். அருமையாக இருக்கும் இந்த கிரேவி. அதை சேர்த்துக்கலாம்.
இதெல்லாம் போட்டால் தாங்க கிரேவி நல்லா இருக்குங்க. போட்டு இதை எப்போ கிண்டிக்கிட்டு இருக்காங்க.
நல்லா கிண்டுங்கோ. நல்லா அந்த பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு வதக்கி அப்போ தான் நம்ம கறியை சேர்க்கணும். இதில் செம்ம ருசியாக இருக்கும். வாசனையே பாருங்களேன், கும்மு கும்முன்னு அடிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ சிக்கனுங்க. சிக்கன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் சிக்கனு. இதை தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். ஐம்பது கிராம் பீஸு தாங்க எல்லாமே. அந்த லெக் பீஸு, பிளாக் பீஸ்லாம் இருக்குதுல்ல, செம்மையான கறிங்க நாமக்கல்.
நாமக்கல் பியூர் கறிங்க, பியூர் கோழிங்க.
போடு மச்சான்.
மாமனும் மச்சானும் சமைக்கிறாங்க. நாமக்கல்லேருந்து சீர்காழிக்கு எப்படிங்க மச்சான் வந்தது இந்த கறியை?
பார்த்தீங்கன்னா கோழிலாம் எல்லாம் பறந்து தான் வந்தது. இவ்வளோ கோழியும் பதினஞ்சு கிலோ கறி எடுத்துருக்கோம்.
ஆ
எல்லாம் பறந்து தான் வந்தது.
இந்த கறியா
இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவியில் கறியெல்லாம் சேர்த்துட்டோம். இதை வந்து அப்படியே நம்ம உடையாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும்.
எல்லாம் உடையாமல் அப்படியே மசாலாவில் போட்டு பிரட்டி எடுத்துடணுங்க. நாமக்கல் கறினா கறிங்க.
இப்போ வந்துங்க இந்த கறியும் இந்த மசாலாவும் எல்லாம் கலந்து மிஸ்ஸிங் ஆகிடுச்சிங்க. பாருங்க, மிஸ்ஸிங்காக இருக்குங்க. இப்போ டாப்பாக பக்காவாக இருக்குங்க.
கலர்னா கலருங்க, இந்த மாதிரி கலர்லாம் நீங்கள் பார்த்துக்க முடியும். அருமையாக இருக்கும். இங்கே பாருங்க, இயற்கையான உணவு. பதினைந்து கிலோ கறியை அருமையாக கொதிக்குது பாருங்க, மசாலாவோட கொதிக்குது. அருமையான கிரேவி, நல்லா வேகணும். அது நம்ம விறகடுப்பு, அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம விறகடுப்பில் தான் சமைச்சிட்ருக்கோம். பாருங்க, ஆஹா அருமை, வாசனையே செமையாக இருக்குது. இந்த கறிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக புதினா தழை சேர்க்கணும், அப்போ தான் ருசியாக இருக்கும். அதனால் அங்கே பாருங்கள், கம்ம கம்மன்னு புதினா தழை அப்படியே மேலால் தூவி விட்டு ஒரு கிண்டை கிண்டி விட்டோம்னா அந்த வாசனை ஃபுல்லாக அதில் ஏறிடும். ஏன்னா கிரேவி அருமையாக தலை தலைன்னு அப்படியே அருமையாக வாசனையோடு கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம மல்லித்தழை சேர்க்க போகிறோம். மல்லித்தழை எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாங்க, அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பர்த்டேக்காக சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். அருமையான சமையல். கிரேவி கலரை பார்த்தீங்கன்னாலே அருமையாக இருக்கும். இதுதாங்க சீர்காழி ஸ்டைலில் நம்ம செய்கிறது. பாருங்கள், மல்லித்தழை போட்டாச்சு, கறியும் அருமையாக வந்துட்டுருக்கு. பாருங்க, அருமையாக கிரேவி ரெடி ஆகிடுச்சு.
கொடு, வெட்டி விடு. வெட்டலாமா? நீங்க சேஞ்ச் பண்ணலாம். இந்த மாதிரி வெட்டலாம். கொளுத்தியா? பர்த்டே வெட்டு வெட்டுறியா?
வெற்றாளி.
சூப்பரா இருக்கா? இந்த லைட்டை போட்டு விடு. ஏ happy birthday to you, happy birthday to.